வீரர் போட்டோம். வீரர் போட்டோம். வீர பராக்கிரமல, வீர பராக்கிரமல. எதிர்கட்டல் வத்தி மேவிங்க, எதிர்கட்டல் வத்தி மேவிங்க. ஐயோ ஐயோ, வண்டான கம்யூனிட்டி கோய் மாதிரி இருக்காரு.
கேட்டுக்காரா?
ஓ, இங்க இருந்து
இல்ல இல்ல ஏமாதா போறவங்க பேச வேண்டி போ.
உக்காரு, படுத்துங்க போ.
வா அக்கா பூரா பேர் கிளப்புறேன். இல்லை உட்கார, அப்படி உட்காரு.
உக்காரு, அப்படியே உக்காரு.
கேட்டுக்காரா?
ஓ
விடுதி ஏழு மணி அவன் ஆட்டம் விட இதுல இருந்து என் மகனை சார வேண்டிதான் உனக்கு.
ஆமா, விடிய சர்ற வேண்டிதான். இந்த ஆத்தால விட்டாங்களா உள்ள தெரியல.
அவங்க விட்டாங்களா?
விட்டாங்களா?
அது பூரா மீதிக்குதான்.
மீதி வந்து என் மேல விட போறாங்க.
ஆமா, அந்த உனக்கு.
ஐயோ, இப்ப இதே ஏன்னு கொடுக்குற, இது ஏன்டா ஏன்னு கொடுத்த?
ஓ ஏண்டா கொஞ்சம் பிடிச்ச கலங்க எண்ணெய் மட்டும் விடவா போதும்.
ஓ, ஒண்ணு விடாது.
அந்த கலங்க எண்ணெய் விடாது.
அதனால நீ
அதனால நானும் கொஞ்சம் ஜாக்கிரதை.
பின்ன என் ஊரு என்ன ஓட விட்டுறா போது, என் ஊரு என்ன ஓட விட்டுமா?
ஓ
டேய்,
அப்படியா என் ஊரு எழுதினாலும் என் மொழி கம்மியாக கம்மியாக இருப்பேன்.
நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு பொண்ணுக்கிட்ட என் என் வீட்டுக்கு வைப்பேன்.
ஐயோ, ஆமா வந்துட்டானேப்பா.
அப்ப ஒரு ஆள் ஆ ஓ ஓ
என்ன எனக்கு என்ன மாடம் அதே என்ன பிடித்ததோட
ஏய் போடா
வாடா தேவடியா வாடா.
விடாத விடாத.
எல்லாரும் ஏ
அவன் அம்மால போட்டுன்னு
என்ன என்ன தப்பா பேசணும்?
சரி, நாம் என்னடா பண்ணோம்?
ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை தப்பா.
ஏற்கனவே தெரு விட்டு வெளியே வந்தான், கர கர சுத்துறோம், எல்லாம் சாப்பிட்டா பேட்டேன்னு.
ஆமா ஆமா ஆமா.
நாம் என்ன வாயில அவன் வாயில சுனியா விட்டோம்.
போட அப்படி. ஏய் எப்படியா பையன் போட அப்படி. நாராயண கபாடி டேய் கைதை தெரு விட்டு வெளிய வந்தான், கரகரன்னு சுத்துறான், தப்பா பேசல அப்படி சொல்ற கம்னாடி.
ஒரு வார்த்தை தப்பா பேசுறிய.
இவன் அடிச்சால ரிவாச மாறி போச்சுடா.
ஆ
அதானே.
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
நல்ல பையன் நடக்கிறான்.
ஐயா, அதெல்லாம் அங்க நடக்காது.
கொடுக்க மாட்டோம்.
எங்க வீட்டுல சண்டை போடுவாங்க.
ஓ ராத்திரி என்னவா போன எங்க விட்ட
ஆமா, மரபுலியா அடையாளம் வச்சுக்கிறாங்க.
என்ன என்ன புள்ளி
என்ன அடையாளம்டா?
அதெல்லாம் அங்க நடக்காது.
எது வச்சாங்க? வெளிய வாடா.
சீனா போடுங்க.
என்ன பின்னா போ.
கட்சியில என்ன பண்ணுது? அப்ப நான் சொன்னேன் அத போயிட்டாரு. ஐயோ ஆடாங்க.
என்ன சாகு பண்றான் பாரு, என்ன சாகு பண்றான் பாரு.
எப்பா இவங்கிட்ட உதவாங்கன்னா செத்துருவோம்பா. ஏமா உன் தலைவிதி
நான் உதவ எனக்கு எப்படி இருக்கான்? ஆ என் தலையதா ஏண்டா நீ என்னடா பண்ணாங்க பின்னாடி?
அடிக்கிற அவனுக்கு பணம் கொடுக்குற ஏமா என்ன மயிர் பண்ற?
ஏன்டா போய் பண்ண? ஐயா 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 மகாராஜா, ஐயா துணி அவரு, துணி அவரு, துணி அவரு, துணி அவரு, துணி அவரு, துணி அவரு, அவரு அவரு அவரு
போடுங்க போடுங்க.
துணி அவரு, துணி அவரு, அவரா துணியா?
யாரா வந்தேடா? ஏய் அட தப்பு என் வாயில வரும்டா. என்ன இது சூறாசம் கட்டி வந்தா ஈத்து போட்டு அஞ்சாறு அடிச்சா என்ன ஒண்ணு வேலைக்காரன் வாங்க அண்டா என்ன பின்னா அவனு உன் மந்திரி மட்டும் அடியா, உன் மந்திரி மட்டும் அடி. என்ன அடிக்கிற மரியாதை கேட்டு உன் பொண்டாட்டி நானு உன் பொண்டாட்டி
ஏய் ஐயா
ஐயோ தாலி ஆடுங்க.
தொடப்பு கட்டி தொடப்பு கட்டி தொடப்பு கட்டி வந்து கண்ணு மேல குத்துண்டா.
யார் அவனையே என்ன? ஏய் அவரு அவர் இப்பயே அடிக்க ரோன் போ.
அவன் யாரோ சப்பு சப்புன்னு அடிக்கிறான்.
அம்மா ஐயோ ஓ ஆமா சுத்துனா
ஏண்டா யாரோ குழு குழு ஓடியாந்தா கரக்காரன் சுத்தினா அவன் மூஞ்ச பார்த்தா சென குரங்கு சூத்தானு செவேலுக்குது.
நம்ம ஆலா மரத்துல உட்காந்து.
அவனை மாரியாத்த வந்து தூக்கி போவோம் இழுத்து போட்டு வாங்குறானே காண்டவனுக்கு வாங்கி இந்த மாரியாத்த செய்ய அவன் சூத்துல ரத்தம் வர மாதிரி தூணி வைக்காத விட மாட்டான்.
ஆமா அவன் வேலை எடுத்துக்கிட்டு போவா. ஆ
நான் பாடுறான்
உங்களே இல்லைங்க. இப்படி வாடி.
வருது வருது பயம்
ஏன் வருது?
மூத்திரம்
வாடி.
பயம் பயம் பயம்.
மூத்திரம். ஓ பயம் வருதா?
ஒரு ஆள்
டேய் டேய் முறுக்க மாடியா.
சொல்றா வாங்க மாட்டியா?
ஏய் கம்ப்ளாடி கம்ப்ளாடி ஆர்க்கவாடி ஆர்க்கவாடி ஆர்க்கவாடி
ஆடுங்க வாடியா?
ஆ கோட்டை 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 ஊரா கோட்டை
பத்தாய் கொட்டு கொட்டு
அதான் கொட்டினே இருக்கிறான்.
கோட்டை ஊர்
ஆ அதான் கொட்டி நிற்கிறாங்க.
போடா டைம் போடா.
போட நேரம் போட சொல்றா உங்க அம்மா.
டேய் மலை
கம்ப்ளாடி. ஏ உங்க அம்மா பாவண்டா, அது போயிட்டு சுடுகாட்டுக்கு.
ஆ அது வாசா போடுச்சு.
தங்கச்சி வந்துக்குது பாரு, இப்பதான் வெள்ளாட்டத்து வந்துக்குது.
உன் பாப்பா ஆ சக்க சிவாண்டி
கம்பெனி வாஜார் தானே?
ஆமா,
எப்படியா பையா இப்படி வாடா இப்படி வாடா இப்படி வாடா. கம்பெனி வாஜார் தானே? பெரிய மனுஷன் தானே நீ?
என் வாஜ என் வாஜார் எந்த மாதிரி
அந்த சூத்தம் வராதா?
நீ அந்த பிள்ளை கத்தான் எதுக்கு என்ன ஆசை வராது?
அந்த ஆசை வராதா? கம்பெனி வாய்தா இருந்தா
போடு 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 போடு.
ஏய், வீடு வேண்டாம். ஏய், எழுமல.
ஓ
இந்த சபை இருக்கிற சபை எப்படிப்பட்ட சபை?
சபை இதே பெருத்த தேவ சபை.
தேவ சபை, லட்சுமணாச்சி சபை.
சபை அங்க இருக்கிற நானும் மண்ணத்தாருங்க நாமளே குடியிருக்க நெருக்கடி வாடிங்க வந்திருக்கிற எல்லா உலகளுக்கும்
இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நான்முக வண்ணத்தாருக்கும் நாவிலே குடியிருக்கும் நற்காலி வாணிக்கும் நம் நாடகத்தை இந்த அத்தனை எல்லா உலகளுக்கும் சக்தி ஒன்று சமயம் பதிலாக விளக்காய் தரக்கூடிய தெற்காளி அம்மன் அன்னுடைய வாதத்திற்கும் என்னடா உனக்கு?
வெக்காடாம அதுக்கு
ஐயா, ஐயா, ஐயா,
ஏய் நாய் வந்து குறையுதுன்னா ஒரு எலும்பு தூக்கி போடுறா. ஓடி
கம்மியாச்சு பையன்.
ஏய் கெட்ட நாய்.
சரி வாங்க.
சரிங்க
ஏய், இந்த பாத மேற்காலியம்மன் வாதத்துக்கும் நம் நாடக கம்பெனியில் உள்ள
ஓ ஆ
கம்முனு
அத்தனை வாதியார்களுக்கும் உங்கள் இருவருக்கும் சின்ன திரும்ப சிறந்த ஆளு விளக்கம்
வணக்கம்.
ஐயா
தொடர்போ. ஏய், அட நானும் என் கெளவு புகழ்.
ஐயோ டேய், என்னடா பாட்டு பாடினா?
கையை ஆட்ட மாட்டேங்கிறேன், நான் என்ன பண்றது?
மா வேகமா அடிக்க அடிக்க.
என்ன நீ என்ன பண்ண?
ஆ, நான் பின்னாடி தானே பாட்டு பாடினேன்.
நீ நல்லா ஆ எப்படி
என்னடா பாட்டு பாடினாவா? தரணி எங்கிலும் போக திரும்ப அதிக பார்த்தா
ஏய்
தாய் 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 தாய்.
என்ன பண்ண யானையா பிடிக்கிறோன்னு இவனு பிடிக்க
ஏய், இப்படி வாடா. இப்ப என்ன பண்ண?
பாடின பாட்டு பாடுங்க பின்னாடி.
நான் தான் சரி. என்ன பண்ண?
ஆ, நீ பாடின பாட்டு பாடுங்க பின்னாடி.
நான் பாடின பாட்டு அதவர் தாளமத்த இசையோட பாடு.
ஆ அப்படியா?
ஏய், நான் மம்மடி மாட்டோம்.
ஓ ஐயா,
ஓய் கொட்டவரா
ஏய், வணக்கம் மச்சான்.
வணக்கம். ஓய் நீயா மச்சான்?
யார வாய்? யார் யார் வாய்?
நீ தான் மச்சான் கிட்ட.
ஏய், பாட்டு காலி பண்ணுவோம்.
பெராட காட்டுன்னு சொல்ல
நண்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அவன் பாடுவடி பாட்டுக்கு நீங்க மிருதங்க வாசிக்க வேண்டும்.
ஆ வாசி
ஆகட்டும். டேய் செலவு வந்தா.
ஏடா சண்டை பாட்டான்
போபி.
எல்லாம் கும்பிடுது.
டேய் ரவி, உன்னுடைய உதவி ஒரு அஞ்சு நிமிஷம் தேவடா.
ஓ ஆ
ஒரு ஆம்பளை அஞ்சு நிமிஷம் ஆவறது.
அம்மா நேரமா? ஐயோ
ரொம்ப நேரம் வந்தா அஞ்சு வரல என்ன பண்றது? அஞ்சு நிமிஷம் ஆகுங்க.
இப்படி வா, இப்படி போடா. அஞ்சு நிமிஷம் என்ன நீ கொலாயிர? என்ன கொலாயிர?
ஐயா ஒரு ஆம்பளை வந்து ஆம்பளை ஆம்பளை அந்த எடுத்து கேட்டா.
யோ, அஞ்சு மணி என்ன வேலை செய்யுது?
அப்படி சொல்லு.
ஆ சொல்லு.
வீணா கொலாயிரம்.
இதை என்ன வேலை செய்யுது?
அவ பாடுபடி பாட்டுக்கு நீ தாள வாசிக்க வேண்டும்.
ஆ ஆகட்டும்.
ஏய் யார் வாசிக்கலாம் கேட்டு பையன்.
ஐயா சொல்லுங்க.
அப்படி அவர் வாடா,
ஆ நீ பாட்டு பாட்டு பாட்டுமா? ஐயா மதலக்காரா பாட்டா கரங்க எங்க போக
டேய் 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 டேய்.
ஐயோ மணி
இப்படி வாடா, இப்படி வா.
இந்த பாட்டுங்க.
என் மரியாதை கெடுத்த பச்சா நான் என்ன ராவல செங்கால் சொல்லி சேலாடா மாதிரி
ஏய் என்னாச்சு?
அப்படி வாடே வாடே.
ஏய் எலும்புடா ஆடு ஆடு
ஐயோ
ஏய் என்னடா பாட்டுமா கீழே கட்டி வச்சு?
ஐயோ, இந்நேரம் எறும்பு கூட செத்து போயிருப்பான் பையன்.
ஏய் ஓ இப்படி அப்படி ஓடன ஓட்டத்துல
காக்கா வலிப்பு, காக்கா வலிப்பு.
வந்துருச்சாடுங்க.
நோடு நோடு போட்டு அவளுக்குது.
சாப்பாடு பண்ணிட்டுக்குது.
இரும்பு தாளத்தை கொண்டு கொடுக்க பார்த்தா ஓ
ஆ நின்றுச்சு. அது வாயில கொடுக்காத நின்றுச்சுடா.
வாயில.
ஆ கையில கொடுத்தா நிற்காது.
ஆ அதோ எப்பா ஏய் குனி வச்சு குடுக்குற பாரு.
அப்பா
காக்கா வலிப்பு ஓகே மௌன.
ஆ நெடி பண்ணிக்கிறா.
காக்கா வலிப்பு
ஏய்
அட ஐச்சு வித்த நாயே, ஏதோ ஐச்சு வித்த நாயே. ஐச்சு வைக்கிறா ஆப்ப விடுறா, அப்புறம் பொம்மால போடுவோம்.
சரி
ஏய்
தலை போடுறாங்க. அவனை சத்தம் வந்த
ஏண்டா பெரிய மனுஷனா நீ கணக்குல வச்சுக்க மாட்டேன்.
இருக்கட்டுங்க இருங்க.
ஐயா
நீ எப்படி நடக்கிறியோ அப்படி இருப்பேன் நான்.
பெரிய மனுஷன் தான் பெரிய மனுஷன், பிள்ளைங்க தான் பிள்ளைங்க தான்.
அப்படியே இருப்பேன். இலகா தான் நான்.
அவன் அதை பாருங்க.
ஏய் கேள்வி நாடுக்கு நாடு அது எப்ப நாடு தெரியுமா?
ஓ ஆ
ஏன்
அதுதான் காண்டவனம்.
ஓ காண்டாவனா.
அந்த காண்டவனத்தை அபத்தோட ஆண்டு அரசா செய்து வரக்கூடிய
ஆ
கேட்டா வந்து ஆண்டாரு கூடிய ஏழு பேரு
காட்டுவாள் தாண்டு வரக்கூடிய என்னுடைய பேரு என்னுடைய பேரு என்னுடைய பேரு அதேதான்.
என்ன என்னங்க நீங்க?
முடித்து போடுங்க அவனை. நீ ஒய்கா சொல்ல பேரு ஏன்டா வந்து ஆண்டாரு கூடிய என்ன பேரு?
ஏய் அப்படி அந்த காண்டவன் தாண்டி வரக்கூடிய என்னுடைய பெயரோ
ஆ ஆ என்னடா பேரு?
அதான்
என் பேர் என் பேரு. ஓ ஓ
ஆவா
ஆண்டு இருக்கிறார்.
ஓ எப்படியா
ஆ
ஓ
வண்டி வாரி கல்வி
ராஜா
என்ன கடிக்கிறாங்க?
ஒழுங்கா சொன்னா ஏன்டா வந்து ஆண்டாரு கூடிய என்ன பேரு?
ஆ
ஓ எவனோ உங்க அம்மா ரிவர்ஸ் அடிச்சுக்கிறான்டா.
ஆ போடுங்க.
அப்படி அந்த காண்டவனத்தை தவத்தோடு ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயரோ எரி கண்டா சூரன்.
ஆ ஆண்டு வரக்கூடிய. ஆ
எரிகண்டு
ஓ எங்க
எரி கண்டா எரி கண்டா எரி கண்டா ஆ ஆ
எரிகண்டு மணிகண்டு ஆ பாட்டு பாட்டா அது ஊ இது கோயில் விட்டு வச்சுக்கிறான்.
ஏண்டா அது ஏடா டேய் முதலாயிரம் ஆடு மாடு கோயில் கோயில் விட்டு நான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஓய், ஆமா
அது என்ன கோயில் விட்டுக்கிறான், என்ன விட்டுக்கிறான்னு கேளு கேளு கேளு, என்ன விட்டுக்கிறான்?
இல்ல கேட்கணும் விளக்கமா. என்னடா டேய் கெட்டிக்காரா, என்னடா
ஓ இது கோயில் விட்டு வச்சுக்கிறான்.
என்ன கோயில் விட்டுக்கிறான்?
அதை கேட்கிறேன். ஆனா பண்றது.
ஏடா
ஓ
ஓ இந்த மயில கோயிலுக்கு கொண்டு ஆண்டோ கோயிலுக்கு, ஆண்டோ கோயிலுக்கு.
அதான் சொன்னானு, வேற ஒண்ணும் இல்லை. ஆண்டம் கோயிலுக்கு மயிறு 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 மயிறு
ஏடா மண்டமாலைக்கு இது மாதிரி என்ன கீழே மூடி நான் கோயில் விட்டுக்கிறேன்.
ஓ ஆமா, யோ இதான் சொன்னவன் ஆண்டோ கோயில் விட்டுக்கிறேன்.
இப்படி கை காட்டுன்னு சொன்னேன்.
ஆ
மயிலை பிடிச்சி ஆட்டிட்டு போறேன், ஆண்டோ கோயில் விட்டுக்கிறேன்.
கூட்டிக்கிட்டு போறேன்.
ஓ
இப்ப மயிறு யார் சொல்றியா?
ஆமா.
ஏய் அப்படி வெளி வருத்த வேண்டாம். அப்படி எரிகள் தாண்ட தாண்டி வரக்கூடிய என்னோட பேர் ரெடிகண்டன்.
ஏறிக்கண்டு.
ஏய் எழுமல,
ஓ
ஓ
எங்க அப்பா யார் தெரியுமா?
ஓ புள்ள கொடுத்தவன் தான்
எங்க அப்பாடா உள்ள ஒரு
கம்மியாடி கம்மியாடி உள்ள கொடுத்தா ஆம்பளை தெரியாது, அப்படின்னு தெரியாது.
அப்பன் தெரியாதா?
பின்ன எனக்கு எனக்கு தெரியும்.
தெரிஞ்சா தெரியும் சொல்லு, தெரியாது தெரியாது சொல்லு.
பாராமீரா.
கம்மியாடி
நானே எப்படி பிறந்து எனக்கே தெரியல. இன்னும் முருகன் மொழியில. என் அப்பா யாரு?
ஏய் எழுமல, எங்க அம்மா யார் தெரியுமா?
ஓ ஓ புள்ள வாங்கணுங்கதா.
எங்க அம்மாடா
டேய் டேய் கைடே, அப்பதான் புள்ள கொடுத்தா அம்மா தான் புள்ள வாங்கணும், யாருக்குமே தெரியாதா?
ஓ ஆ ஏன் டேய், பின்ன அங்க வேசம் கட்டுறானுங்க.
ஓ ஆமா, ஆ ஆ யாரு யாரு ஆ ஆ கேட்டாக்க
என்கிட்ட வந்து டேய் ஏன் மேல எங்க அப்பா யாரு, என் அம்மா யாரு, எப்படி பிறந்தேன், எப்படி வந்தேன் அப்படி என்ன கேட்டாங்க. அவங்க அம்மா நானா புள்ள கொடுத்தா.
எங்க அம்மாவுக்கு புள்ள
சரி ஆகட்டும்.
சத்யா விளங்கக்கூடிய அந்த அக்கில ஜவுளிக்கும்.
ஆ
தேவனுங்க.
ஏய் எக்கா, நானும் உங்களோட மனுஷன்
இரு இரு,
எரியம்மா கத்த முடியம்மா, இந்த மாசம் பூரா கட்டின்னு வரோம்.
வருஷம் ஃபுல்லா கத்துறோம்.
இரியம்மா நம்ம ஒரு நாள் கேப்ல
ஒரு நாள் கேட்பல அம்மா.
ஏன் தந்தையா விளங்கக்கூடிய அக்கில
கட்டின்னு வரோம்.
அக்கின் தேவனுக்கு
ஜவுளிக்கும், என் தாயா விளங்கக்கூடிய சுமாலைக்கும்,
ஆ
சுமாரிங்க ஆணுக்கு ஆணாகும் பெண்ணாகும் பிள்ளை.
ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒரே ஒரு பிள்ளை.
அக்கின் தேவனுக்கு சுவால் அம்மனுக்கு பிறந்த ஒரே பிள்ளை.
ஆ சுமாரே மனுக்கம்
ஆணுக்கு ஆணாவும் பெண்ணுக்கு பெண்ணாகும்.
ஒரு ஒரு சமாச்சாரம் நம்மள தம்பி ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாரு, ஆளு வேலு பள்ளி குருதி அவசாரி பேச சொல்லு குருதிடுவாங்க.
ஓ எப்படி உறுதி கேள்வி உறுதி சொல்றேன்.
இதை பின்னால பேசுக்கு அப்புறம் இப்ப நமக்கு ஒரு இருக்கும்.
அப்புறம் வருவோம், அப்புறம் பேசுவோம்.
ஐயா வாங்க, ஓ எங்க சமாச்சாரம்?
என்னடா அங்க மீட்டிங்கு? உங்க உங்க குடும்ப சமாச்சாரம் பேசுங்க, தாடு சமத்துல ஆட்டை வச்சுக்கிறேன்.
ஐயா நாளைக்கு என்ன எந்த கடைக்கு போறது? பன்னி கடை கடைக்கு போறதா, ஆடு கடை கடைக்கு போறதா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ஆ பள்ளி கட்டுற நாயே கம்மியா. ஓ
அப்படி பிறந்த பிள்ளை என்னோட பேர் எரிகண்டன்.
சரி கண்ணு
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
உனக்கு கல்யாணமா?
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
பொண்டாட்டி வாங்கினதா வெளிநாடு போய்க்குதா?
நான் என்ன கூட்டி வச்சாட ஆடுக்கு வந்து
ஏ கம்மியா, ஏ கம்மியா, அவங்க பாப்பா தான் வெளிநாடு கிளம்புனாரு, பொண்டாட்டி வெளிநாடு கிளம்புனாரு.
வாய் தமிழ் ஓ ஆமா,
ஏய் ஏய் என்னடா உனக்கு போச்சு?
பாப்பா வெளிநாடு போய் வந்துருச்சு, வெளிநாடு போய் வந்துருச்சு.
ஓ பாப்பா
ஆமா, இவன் பொண்டாட்டி இன்னும் கொஞ்சம் காசு தராது. ஆ
ஏடா என் பாப்பா வெளிநாடு போன கதையில மாட்டாங்க கேக்குறாங்க.
எப்படி எப்படி அப்புறம் எப்படி தேடுறது? வெளிநாடு போய் காசு வாங்கி
என்னுடைய மனைவி மேல தெரியுமா?
என்ன
என் கண்ணு, என் மனைவி.
ஏய்,
என் பவுனு, என் தங்கம், என் பவுனு, என் பவுனு,
ஏடா
ஏண்டா ஏன்டா என்ன நடக்குது?
அதானே
பூரா அடிச்சு அடிச்சா தப்பிட்டீங்க.
டேய், நம்மள ஒட்டியாட்டி பஞ்சு உள்ள உன் பொண்டாட்டி கூப்பிடுறான்.
என் பவுனு.
ஐயா கும்பல் சேர்த்து அமுக்கும்.
இன்னைக்கு அமுக வேண்டியதான்டா.
பொண்டாட்டி ஏமாறுவா எப்படி அமுக்கலாம்னு தானே பாக்குறேன்.
உன் முன்னாடி எப்படி பாக்கலாம்னா
எனக்கு எனக்கு திருமணமாகி தெரிவித்தேன்.
ஆ ஓ விளாசுனா.
என் மனைவி பெற விலாச்சனா.
விலாசனம் ஓ விலாசனம் விலாசனம்.
ஆமாடா, எப்படி என் மனைவி பெற விலாச்சனா? அப்படி எங்கள் இருவருக்கும்
ஆ சொல்லுங்க.
எங்கள் இருவருக்கும் பன்னிரண்டு வருஷம் ஒரு மாமாகும் பிள்ளை என்பதே கிடையாது.
இருவருங்க ஒரு மாமாங்க
ஓஹோ,
திருமணம் செய்த பன்னெண்டு வருஷம் ஆகுது. ஒரு
பிள்ளையா கிடையாது.
பிள்ளையே கிடையாது.
கேளு
என்னுடைய இஷ்டகுல தெய்வம் யாரு?
ஆ யார்?
அவதான் ஜக்காதேவி.
ஓ சக்காதாய்.
கேட்காதாவே
அவனா அந்த ஜக்காதேவி
ஆ
அருளாலு
அருளாலே மரணம் செய்து பெற்றபடியால் எனக்கு பிள்ளை ஒருவன் இருக்கிறான்.
ஆ யாரு?
அவன் பேரு
அவன் பெயரோ மரணம் செய்து பெற்றபடியால் அவனுக்கு வக்கரகாது.
ஆ ஆ
மக்களுக்காக. ஓஹோ,
மரம் மரம் செய்து பெற்ற பிள்ளையால் ஏழு வக்கர்கள்
பெற்ற உடனே மக்களுக்காது ஒரே பையன்
கொண்டாடி பேர் சுலோசனா பையன் பேரு ஐயா ஒரே பையனா?
மக்களுக்காது.
ஒரே ஒரு பையன், சும்மா கருவேப்பிலை கொத்தாட்டம்.
ஆமா, ஓ
ஏண்டா ஒரு பையனா எந்த வீட்டுக்குதோ அந்த வீட்டுக்கு ஏமான் தேடி வரும்டா.
ஆமா, அங்கதான் எவன் தேடுவான். ஏங்க பையன் உயிரை செத்துட்டானுங்க.
ஆறா மரம் வாங்கி பெற்ற
அவ கீழானா
மரம் வாங்கி பெற்ற சாவும்.
எப்படியா பையன்
ஏய் ஆறா
ஏய்
செல்லம் இல்லைங்க
மரம் வாங்கி பெற்றபடினால் அவனுக்கு வக்கரகாது என்று பெற
ஆ
மக்களுக்காது
வைத்தேன்.
ஆ
அப்படி வக்கரகாது பெற வைத்தனாலும் ஏய் அப்போ என்னுடைய இந்த ஜவுரு மௌரியான பட்டா ஆ
வேற இது. ஓ என்ன கைய எப்படி?
ஏய் அந்த கண்ட மாமுடி வரு ஜவரு இருக்கட்டும்.
ஐயா
அந்த கண்ட மாமுடி வரு ஜவரு இருக்கட்டும். அந்த மாமுடி வரு ஜவரு இருக்கட்டும்.
ஐயா கண்ட உடனே ஐயா கண்ட உடனே ஒரு மூவர் வியாபாரம் பாருங்க.
ஆ அந்த முனிவர்
ஐயா எரிகண்டம் சூர வருகிறாரு, அவர் எதிர போக கூடாது அப்படின்னு பயந்து ஒதுங்கி போவார்கள்.
வருகிறார் என்று. ஆ ஆமாங்க.
அவரை பலசாலி தைரியசாலி சண்டையில பூதா உதவாத வெளியே வர மாட்டோம்.
ஆ தைரியசாலி. ஆ நான் comedy.
யாரா
ஐயா உத கூடயே வருமானு
ஆனா எந்த ஒரு முப்பத்தி முக்கோடி அவர்கள் ஏய் அண்டமாகி அண்டோ ஆயிரத்தி எட்டு அண்டோ
சோறு தேவர்கள். ஓ அண்ணா
அண்ணோ ஆ
மூணமாகி இருநூத்தி அறுபத்தி நாலு மூணமோ சத்தா சாகுறோம்.
மூணு
சப்த சாகரம்.
யாரா சாவர்த்து?
ஏ சப்த சாகரம் நீதான் சாகணும்.
யார் சாவர்த்து? யார் சாவர்த்து?
யார் சாகுறது?
யார்
நான் யார் சொல்ல போட்டியாடுற மாதிரி அவன் சொன்னான். உன் பேர் எரிகன்னு சொன்னா பொருள்னு சொல்றாங்க.
பொட்டியாட்ட ஆள் இல்லை.
நான் பார்த்தேன்.
அப்போ
ஓ போடு போடு போடு.
சப்த சாகரம்
சப்த சாகரம்.
ஏய்
ஆ கொடி பிடி
கோட்டி வட்டி திரும்பவும்
திரும்ப
திரும்ப
யானை முதல் எறும்பு கடைசி எண்ணாறு நூறு ஜாபை பதவளையும்
யார் முதல் ஏய் தீவ பேசுகிறீங்களா?
ஆ
இந்த எரிகட்ட வருவது என்றால் கை கட்டி
உன்னை கண்டவனே பாய் பாய்
ஆ ஆ
வாய் வளர்த்தி சும்மா வடங்கி நிற்க வேண்டும்.
படிக்க வேண்டும்.
நிற்க வேண்டும். ஆ ஆ
ஆனா அது மட்டும் கிடையாது.
ஓ
ஐயா
என் குருவா இருக்கிறவர் யாரு?
ஏய் ஆ துக்கலா துக்கலாச்சாரி சென்று ஏய்
சுக்கராச்சாரி. அவர் இடத்துல என் மகனா விளங்கு ரெண்டு பேர் இல்லையா?
சேரம் விடாதா? ஆ ஆ போய் என்ன பண்ண போறாங்க தெரியல பையனை.
குருவாகிய சுக்கராச்சாரியரிடம்
யார் சென்று யானை
என் மகனா விளங்கக்கூடிய வக்கரிகாதை
ஆ
மக்களே ஐந்து வயது
அவனுக்கு ஐந்து வயது ஆகிவிட்டது. அப்போ அவனை தகுதியான பாடசாலையில் சேர்க்க வேண்டும்
ஆ சேர்க்க வேண்டும்.
சேர்க்க வேண்டுமே, நம்மளோட மனசால ஆகணுமே அப்படின்னு
அப்படி என்று
ஆ ஆ
அப்படி என்று என் மனதில் கருத்து என்ன கொண்டு என் குருவா விளங்கக்கூடிய
என்ன கொண்டு
ஆ
சுக்கராச்சாரிய சென்று சகல விதமான கல்வியில போதிக்க வைத்தேன்.
சேர்ந்து
ஆஹா
ஓஹோ கட்டி கொடுத்தீங்க.
யாரு
ஆ ஆ வக்கிருக்காதுங்க
மக்கள்
யாரு இடத்துல சேர்ந்து?
சுக்கலாச்சாரியரிடம் சுக்கலாச்சாரியரிடம்.
ஆ இல்ல
ஆ இரு இரு அம்மா இருங்க.
நாங்களும் உன்னாட்டு மனுஷன்
அர்த்தம் இல்லையம்மா.
தை மாசத்துல இருந்து பொட்டாசி மாதம் வச்சு கட்டுறோம். நாங்களும் மனுஷன். எங்க பாவத்தையும் கொஞ்சம் ஏத்து பாருங்க.
ஆ சரி வா, பேச மாட்டாங்களா?
சத்தத்தை தான் கட்டி பேசினாதான் எங்களுக்கு கேட்கும். இல்லைன்னா மாதிரி ஆட்டக்காரன் நாங்களும் பாவம் தானே, வருஷம் பூரா கத்துறோம்.
ஆ ஆ ஆ
அப்படி அப்படி என்ன கொண்டு சகல விதமான கல்வியில போதித்தோம்.
ஏய்
போதித்தோ.
நான்கு மாதம் ஆறு சாத்திரம் அறுபத்தாறு கல்வி காலம் தொண்ணூத்தாறு தத்துவம்
ஏய் ஆ சாத்துரு ஏய் சகலா கட்டு
ஆ
நைனது அப்படி இப்படி சொல்லக்கூடிய சகல விதமான கல்வியில போதித்தோம்.
நல்லது. ஆஹா கேட்டு வேறு கட்டுங்க.
ஆனா இந்த தினத்திலே
ஆ
ஆ ஆ
இருக்கிற காலத்திலே தேவர் ஒரு வருமோ அசுராஜ் ஒரு வருமோ தேவ அவர் கழிந்து எங்களை சேரக்கூடிய பாகம் கொடுக்குமா?
காலத்து ஏய் ஒரு விருப்ப கடந்து தேவை
எப்படி மக்கள் விடலாமா? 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 தேவடியா மக்கள்
தேவா பத்து பேரு அவன் மாதிரி இருப்பா புடுங்க.
பாரு புடுங்குறானுங்க.
எம்ம மாதிரி அப்படின்னு கிடக்குறான்.
நான் என்ன கோயில் மாதிரி நான் புடு. அப்படி யாவர் ஒரு வருமோ அசுராஜ் ஒரு தேவரத்தை கழித்து எங்களை சேரக்கூடிய பாகம் கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
ஏய் ஆ குடி மருத்தார்கள்.
ஆனா இந்த தினத்தில் யாவரும் ஒரு யாவட்டும் நாட்டு எதுவும் அடித்து திக்குமிச்சம் செய்ய வேண்டும்.
அது பக்கம் மேல அடுத்து சிகிச்சை செய்ய வேண்டும்.
ஆனா நான் தனி செல்லக்கூடாது.
சரி சரி விலாசனா ஆ சற்று தேவ சிறப்படி வேண்டும்.
என்னுடைய மனைவி இருக்கிற விலோச்சனா அவள் அழைத்து விளைத்து அவனை வெற்றி செல்ல வேண்டும். இந்த அகில இந்த எரிகண்டால சென்று கால தாமதமானவர் மணி விலோச்சனா செய்ய வேண்டாம்.
ஆ ஆ இப்படியாக அந்த எரிகண்ட சூரன் அவர் மனைவியாக விலாசன அழைக்க இதை விலாசன.
ஆ ஆ அழைக்க.